மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் அஸ்ட்ராலஜர் டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் கே எஸ் ஐயங்கார் மற்றும் ஐயா ஹரிஹர சர்மா. விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம். மாசி மாதம் எப்போ ஆரம்பிக்கிறது? பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டம். இந்த வாட்டி ஒரு பெரிய விசேஷம், சனியினுடைய பெயர்ச்சியும் இந்த மாசி மாசத்துல வருது.
அனைவருக்கும் அஸ்ட்ராலஜர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இந்த பலன்கள் மாசி மாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியில், அதை நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் மூணாம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம் அப்படிம்போம். அந்த முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் தன்னுடைய நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் கேது பகவானானவர் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா எல்லாருமே பயப்படக்கூடிய காலகட்டங்கள் கொரோனா காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அஞ்சு கிரகங்கள் ஒரு இடத்துல சேர்க்கையாக இருந்துச்சு. அது எங்கே சேர்க்கையாக இருந்துச்சு அப்படின்னாக்க தனூரில் சேர்க்கையாக இருந்துச்சு. கூட கேதுவும் அந்த காலகட்டங்களில் இருந்ததுனால நுண் கிருமிகள் வந்துருச்சு. அதே போல் இந்த காலகட்டங்களில் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடமான கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான், அடுத்தது மாசி மாசத்திற்கு உண்டான கிரகமான சூரிய பகவான், அப்பாவும் பையனும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அப்பா அங்கே பகை பெற்று இருக்காரு, பையன் அங்கே ஆட்சி பெற்று இருக்காரு. கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்க பிரம்மாண்டம் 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 கூடிய ராகு பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சுக்கிர பகவானும் புத பகவானும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. பதினொன்றாம் இடத்துல இவ்வளோ கிரகங்கள் இருந்தாச்சு அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக பிர பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சூரியனும் சனியும் ஒரு இடம் சேர எந்த இடத்துல இருந்தாச்சு அப்படின்னு சொன்னாலே நாட்டில் போர்கள் வெடிக்கக்கூடிய பக்குவம் உண்டு. வல்லான் வகுத்ததே சட்டம் என்று நினச்சவங்க நினச்ச காரியத்தை முடிக்கணும். அது அடுத்த நாடாக இருந்தாலும் சரி, சொந்த நாடாக இருந்தாலும் சரி, அந்த மக்களையும் ஆட்டி படைக்கணும், எல்லாரையும் இது பண்ணணுன்ற போர்க்குணங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா வாய்ப்புகள் உண்டு. இப்படி ஏற்பட்ட இந்த கிரக நிலவரத்தில் இந்த மாசி மாதம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் இந்த மாதத்தில் உள்ள விசேஷ தினங்கள் என்னன்னு பார்ப்போம். பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மகா சிவராத்திரி.
ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வாஸ்து நாள், புதிய வீடுகளுக்கு மனைகளுக்கு பூஜை போடக்கூடிய நாள். இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னாக்க, ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் எம்பெருமான் சனீஸ்வர பகவானானவர் கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியும் அடைகிறாரு. அப்போ பெயர்ச்சி அடையும் பொழுது இந்த வாஸ்து நாளும் சேர்ந்து வருதா? வாஸ்து நாளும் சேர்ந்து வருது. ஒவ்வொரு மாதமும் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இருக்கிற இடத்துல மகாமகம் அப்படின்றது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு கொண்டாடுவாங்க. இப்போ வர்றது மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம். அந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் அப்படின்றது மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாசி மாதம் வருது. பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தன்னுடைய கணவர்களுக்கு ஆயுள் தீர்க்கமாக இருக்கிறதுக்கு காரடையான் நோன்பு என்பது பெண்களால் கொண்டாடக்கூடிய நோன்பு.
ஐயா, இந்த மாதம் மாசி மாதம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயினுடைய மாற்றம் வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தேதிக்கு வந்து கும்பத்துக்கு போகிறார். கும்பத்தில் பார்த்தாலேயானால் சூரியன், செவ்வாய், சனி, இந்த செவ்வாய் சனி சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம், சூரியனோடு இருக்கக்கூடிய காலகட்டம், சுக்கிரன், புதன் எல்லாம் ஆறு கிரகங்கள் போய் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா போர் மூடக்கூடிய மிகப்பெரிய அபாயம் வரக்கூடிய காலகட்டம். அது என்னி வரலும் இருக்குது அப்படின்னா இருபத்தி ஒன்று பிப்ரவரியிலேருந்து ஆறு மார்ச் வரலும் உண்டான காலகட்டங்கள் அந்த அளவு விசேஷமாக இல்லை. பிரச்சனைகள் அதிகமாக வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லாபங்கள் எல்லா கண்ட்ரிக்கும் வந்து லாபங்கள் அடிபடக்கூடிய வாய்ப்புகள், பொருளாதாரத்தில் வீழ்ச்சி வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல போய் லாபஸ்தானத்தில் போய் இருக்கிறதுனால நிச்சயமாக பிரச்சனைகளை அதிகமாக கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்தியாவை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் ரிலேட்டிவ்லி சேஃபாக இருக்கும். சேஃப் டெஸ்டினேஷன் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் ஷேர் மார்க்கெட்டில் வந்து கொஞ்சம் பிளட் பாத்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வீழ்ச்சிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். பொறுமையாக ஹேண்டில் பண்ணி போகிறது தான் இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியம். சரி, இந்த மாதத்தில் நாங்கள் சனி பெயர்ச்சியினுடைய பலன்களையும் போட்டிருக்கோம். அது வந்து நாங்கள் தான் முதல்ல வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணி போட்டுட்டு வரோம். மிச்சவங்கள்லாம் வந்து திருக்கணித பஞ்சாங்கம், எஃபிமெரிசம் இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணி பண்ணுறாங்க. நாங்கள் வந்து முதல்ல இருந்தே வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணி பண்ணுறதுனால நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்லேயும் வந்து எங்களுடைய வாக்கிய பஞ்சாங்கத்தை பிரகாரம் பண்ணியிருக்கோம். இந்த வாட்டியும் வந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் திருநள்ளாறில் வந்து என்னைக்கு சனி பெயர்ச்சி அப்படின்னு குறிக்கப்பட்டிருக்கோ, ட்ரெடிஷ்னலாக செல் சொல்லப்பட்டிருக்கோ, அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் இப்போது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்போ சனி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அது தனித்தனி வீடியோவாகவும் போட்டிருக்கோம், அதையும் வந்து பாருங்கள். மிகப்பெரிய ஏற்றங்கள் சில ராசிகளுக்கும், சில ராசிகள் பொறுமையாக இருந்து கடந்து செல்ல வேண்டிய காலகட்டமாகவும் அமைய போகிறது. சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்கள் மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சமசப்தமத்தில் இருக்கார். பெரிய விசேஷம். வக்கரகதியில் இருந்தாலும் சரி, அவர் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் சரி, ஏன்னா உச்சம் பெற்று போகிறார். ராசிநாதன் உங்களுடைய ராசியை பார்க்குறார். பெரிய விசேஷம். எல்லா விஷயத்திலையும் தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். திருமண பாக்கியம் வந்த வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொதுவாகவே மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துக்கு, அதாவது அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் மாறுறார். என்ன சார் இது, எடுத்த உடனேவே வந்து அலாரம் மணி அடிக்கிற மாதிரி சொல்கிறீங்களே, மூணாம் இடத்துல இருக்கிற சனி நாலாம் இடத்துல போகிறான்னு சொல்கிறீங்களே அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. அவர் வந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி தான் போகிறார். அதனால் வந்து இந்த மாதத்தினுடைய செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இங்கே தான் இருக்கார், மூணாம் இடத்துல தான் இருக்கார். மூன்றாம் இடம் வலுப்பெற்று போகிறது. இளைய சகோதரர்களால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா எழுத்துத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம் வந்து காது சம்பந்தப்பட்ட வலி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெற்று போயிருக்கார். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தடித்த வார்த்தைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். அதனால் வந்து பார்த்தோம்னா குழந்தைகள் மூலியமாக பெருமை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாறுதல்கள் எந்த மாதிரி ஏற்றத்தை கொடுக்கும், அது தவிர சூரியன் மூணாம் இடத்துல இருக்கிறது எந்த ஒரு மாறுதலை கொடுக்கும் அப்படின்றத பற்றி ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அதிக அற்புதமாக சொன்னீங்க. ஒன்பதாம் அதிபதியான சூரிய பகவான் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். அவர் மட்டும் தனிச்சு இருக்காரா அப்படின்னா தனிச்சு இல்லை. சனி பகவான் கூட இருக்கார், ராகு பகவான் கூட இருக்கார், சுக்கிர பகவான் கூட இருக்கார், புத பகவானும் கூட இருக்கார். இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் அங்கார பகவானும் இருக்கார். எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி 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 வெற்றி. ராசிக்கு சத சப்தமத்தில் ராசிநாதனான குரு பகவானே இருந்துக்கிட்டு ராசியை பார்க்குறாரு, முயற்சி ஸ்தானமான மூணாம் இடத்தையும் பார்க்கிறாரு. அப்போ வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த தனுர் ராசியை சேர்ந்த அன்பர்கள் B Com, M Com, C A, I C W, A C S படிக்கக்கூடிய அன்பர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாசி மாதம்.
சரி, அதுக்கு அடுத்தது மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானானவர் நாலாம் இடத்துக்கு மாறுறாரு. எப்போ? ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த காலகட்டங்களில் குருவுடைய பார்வையை விட்டு விலகிறார். இதுக்கு நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியது அப்படின்றது அர்த்த ஆசிரமம். அஷ்டமம்னா எட்டு, அர்த்த ஆசிரமம்னா நாலு. அப்போ நாலுக்கு வரும் பொழுது எடுக்கின்ற முயற்சிகளில் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் என்ன ஒன்று ஒன்று அப்படின்னாக்க சுக்கிர பகவானும் நாலாம் இடத்துக்கு போயிடுறாரு. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் சின்ன உபாதையாக இருந்தால் கூட உடனடியாக உங்களுடைய டாக்டரை பாருங்கள். அதற்கு பிறகு இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று குரு பகவானானவர் கர்க்கடகத்துக்கு வந்துட்டு அந்த அர்த்தாசிரம சனியான வீட்டையும் அவருடைய வீட்டையும் பார்க்கறதுனால பிரச்சனைகளை கரைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னாக்க குரு பார்த்த இடம் கோடி நன்மை, குரு பார்த்த இடம் மேலோங்கும். ராசிநாதனான குருவே ராசியையும் பார்க்குறாரு, அவருடைய இன்னொரு வீடான மீனத்தையும் பார்க்குறாரு, அங்கே உள்ள சனீஸ்வர பகவானையும் பார்க்குறாரு. அப்போ அந்த அர்த்தாசிரம சனியினால் விளையக்கூடிய பிரச்சனைகளுடைய வீரியத்தை குறைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாமா? சொல்லலாம். சரி, நீண்ட நாட்களாக திருமணத்திற்கு எதிர்பார்த்திருக்கக்கூடிய தனுர் ராசி என்பவர்களுக்கு திருமணம் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேணாலும் எழுதி வச்சுக்கோங்க. பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார தனுர் ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே குருவுடைய பார்வை மற்றும் அர்த்தாசிரம சனி அல்லது அஷ்டமத்து சனி அல்லது ஏழரை சனி தொடர்பு வரும்பொழுது தான் திருமணம் என்கின்ற பாக்கியம் கிடைக்கும். வியாழன் நோக்கு இருக்கா? வியாழன் நோக்கு இருக்கு, திருமணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணமாகி தனுர் ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு நீண்ட நாட்களாக வம்சம் விருத்தி கிடைக்காதவர்களுக்கும் வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த தனுர் ராசி என்பவர்களுக்கு பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார கண்டிப்பாக ஏற்றங்களும் மாற்றங்களும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் தனுர் ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள், அதற்கு பேர் சந்திராஷ்டம தினங்கள்னு பேர். சந்திராஷ்டம தினங்களில் புதிய முயற்சிகள், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்களை மேற்கொள்ளக்கூடியதை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த ரெண்டு தினங்களும் புதிய முயற்சிகள், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்களை தவிர்ப்பது சிறந்ததா? சிறந்தது. சரி, நான் டிக்கெட் போட்டேனே சாமி, எனக்கு தெரியாது அப்படின்னாக்கா ஒன்றும் பண்ண வேண்டாம். அருகில் உள்ள ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு ந ஈஸ்வரனுக்கும் நந்தீஸ்வரருக்கும் பால் பன்னீர் இளநீர் வாங்கி கொடுத்து அபிஷேக திரவியங்களை வாங்கி கொடுத்து அந்த அபிஷேக திரவியங்களை சாப்பிட்டுவிட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணம் பண்ணிங்கன்னாக்க வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை அத்தனையும் விலகுமா? விலகும். சரி, இந்த தனுர் ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் வணங்க வேண்டிய தெய்வம் திருச்சி பக்கத்தில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் கோயில். அந்த இடத்துக்கு பேர் திருப்பட்டூர்னு பேர். அங்கே பிரம்மாவுடைய விக்கிரகம் இருக்கும். அந்த பிரம்மாவுடைய விக்கிரகத்தை இந்த தனுர் ராசியை சேர்ந்த அன்பர்கள் தன்னுடைய ஜாதகத்தை வைத்து வழிபடும் பொழுது திருப்பட்டூர் போனால் திருப்பம் வரும், வாழ்க்கையில் மாற்றம் வரும். பிரம்மனுடைய பாதத்தில் ஜாதகத்தை வச்சுட்டு பண்ணும் பொழுது மாற்றங்களும் ஏற்றங்களும் கிடைக்குமா? ஏற்றங்களும் கிடைக்கும். அப்போ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் திருச்சிக்கு அருகில் உள்ள திருப்பட்டூரில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு சென்று பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார ஏதேனும் ஒரு தினம் வழிபட்டுட்டு முடிஞ்சால் அந்த பிரம்மனுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த தனுர் ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்கும் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளோட அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்கிறவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. தனுர் ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம். மூன்றாம் இடத்தில் சனி பகவான் இருக்கும் வரை மிகப்பெரிய மாறுதல்கள் வரும். என்ன சார் நாலாம் இடத்துக்கு போயிடுச்சுன்னா நாலாம் இடத்தில் சென்றாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்பு, புதிய கடன் அமையும். ஏன்னா நாலாம் இடத்துல வந்து சுக்கிரன் உச்சம் பெறார், ஆறாம் அதிபதி ஆறுக்கு பதினொன்றில் உச்சம் பெறதுனால கண்டிப்பாக புதிய கடன் அமையும், புதிய வீடு அமையக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்தில் நல்ல ஒரு சௌக்கியம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, பேச்சில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம், குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு பெருமை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அது தவிர பார்த்தோம்னா திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும். முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி பெறும். அதை தவிர பார்த்தோம்னா எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். தங்கம் தங்கத்தை வைத்து ஆபரண தங்கம் விற்பவர்களுக்கு பெரிய மாற்றம் வரப்படும். அது தவிர பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்களுக்கு, இன்சூரன்ஸ் செக்டரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, அதை தவிர வந்து அக்கௌண்டிங் சாஃப்ட்வேர் விற்கிறவங்க, அக்கௌண்ட்ஸ் செக்ஷனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு இவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வேலையில் இருக்கிறவங்களுக்கு, சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆப் அது மாதிரியான விஷயங்கள் விற்கக்கூடியவங்களுக்கு, அதாவது டியூஷன் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆப்ஸ் அதெல்லாம் விற்கக்கூடியவங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம். தாயின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு, கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல அனுகூலமான நிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் நிச்சயமாக அதீதமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய, ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு மாற்றங்களும் ஏற்றங்களும் இந்த விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் அமையும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய, ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.